உலகப் போரின் இறுதியில் ஹிட்லரின் கடைசி நிமிடங்கள். அமெரிக்க படைகளும் ரஷ்ய படைகளும் ஜெர்மனியை நோக்கி வரும்பொழுது ஹிட்லரின் மனநிலை என்னவாக இருந்தது? எப்படி இறந்து போனார்? தொடர்ந்து பார்ப்போம். Welcome to history Tamil. ரஷ்ய படை வடக்கு எல்லையை தாண்டிவிட்டது. germany வீரர்கள் அவர்களுடன் போராடவில்லை. எதிரிகள் சுலபமாக முன்னேறி கொண்டிருந்தார்கள். என்ன ஆனது? வீரர்களின் வீரம் எங்கே போனது? பிரான்சையும் பிரிட்டனையும் வென்றார்களேயே, நார்வேயையும் பெல்ஜியத்தையும் நசுக்கி எறிந்தார்களே. ஆனால் தளபதிகள் அவரை தேற்றினார்கள். 23ஆம் நாள் 1945 காலை பெர்லினின் வடக்கு மற்றும் தெற்கு எல்லைகளை முழுவதும் சோவியத் வசமாயின. நகரின் மையப்பகுதியை அவர்கள் நெருங்கிக் கொண்டிருந்தார்கள். தெற்கு பகுதியில் அமெரிக்க படை முன்னேறி கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் வேட்டுச் சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. ஜெர்மன் படை எங்கே போனது தெரியவில்லை. நகரம் காலியாக இருந்தது. எதிரிகள் எளிதாக உள்ளே நுழைந்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுதும் சொல்கின்றோம், தாங்கள் உடனே பெர்லினை விட்டு சென்று விடுங்கள், ராணுவ தலைமையில் யுத்தம் தொடரட்டும் சொன்னார்கள் தளபதிகள். முடியாது, பிரசிடென்ட் இல்லாவிட்டால் யாரும் யுத்தம் செய்ய மாட்டார்கள் என்றார் hitler. நகரம் எரிய தொடங்கியிருந்தது. பீரங்கி கட்டடங்களை தகர்த்தெறிந்தன. எல்லா மூலைகளிலும் அழுகுரல், எங்கு பார்த்தாலும் ஓலம். வீடுகளில் மக்கள் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தார்கள். சோவியத் வீரர்கள் பூட்ஸ் கால்களுடன் கடந்தார்கள். எதிர்பட்டவர்களை எல்லாம் விரட்டி விரட்டி சுட்டார்கள். வணிக நிறுவனங்கள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டன. குடிநீர் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டன. மின்சாரம் இல்லை. தொலைபேசிகள் உயிரிழந்தன. தெருக்களில் போக்குவரத்து இல்லை. ஹிட்லருக்கு தெரிந்துவிட்டது, இவ்வளவுதான், எல்லாம் முடிந்தது என்று. மறைக்க வேண்டியவற்றை மறையுங்கள். புகைப்படங்கள், சுற்றறிக்கைகள், ரகசிய தகவல்கள், குறிப்பேடுகள், டைரிகள், ஒளிநாடாக்கள் எல்லாவற்றையும் மறையுங்கள் என்று ஆணையிட்டார் hitler. ஏற்கனவே ஈவா பிரானை திருமணம் செய்து கொண்டு விட்டார் hitler. அதுவே அவரது கடைசி ஆசை. அவரது பொறுப்பை அவர் என்றுமே விட்டு தந்தது இல்லை. அதுதான் hitler. அதிபர் மாளிகையில் சோவியத் வீரர்கள் நுழையும் பொழுது அவர்களுக்கு சாம்பல் மட்டுமே கிடைக்க வேண்டும் என்றார் hitler. தப்ப எண்ணியவர்கள் ஓடிப்போனார்கள். போக விருப்பம் இல்லாதவர்கள் ஹிட்லருடனேயே இருந்தார்கள். தோல்வியின் ருசி எல்லாரையும் கலக்கிவிட்டிருந்தது. வெந்துருகும் என் சடலத்தின் ஒரு பகுதி கூட எதிரியின் கையில் சிக்கிவிடக் கூடாது. இப்படி hitler கூறிய பொழுது பணியாளர்கள் கதறி அழுதார்கள். என்னை எரிக்க உடனே 200 லிட்டர் பெட்ரோல் ஏற்பாடு செய்யுங்கள். அப்பொழுது பெட்ரோல் கிடைப்பது அரிதாக இருந்தது. hitler திட்டமிட்டிருந்த அவரது இறுதி நாள் 1945 ஏப்ரல் 30 பிறந்தது. hitler தனது நெருக்கமானவர்களை பார்க்க வெளியே வந்தார். சார், நான் என் மனைவி, 6 குழந்தைகள் எல்லாரும் நீங்கள் இறந்த உடனேயே தற்கொலை செய்து கொண்டு விடுவோம் என்றார் கோயபல்ஸ். அவரது விசுவாசம் ஹிட்லரை மெய்மறக்கச் செய்தது. அவரை அணைத்துக் கொண்டு hitler கதறி அழுதார். நீங்க எல்லோரும் என்னோட இறுதிச் சடங்குக்கு தவறாக கலந்து கொள்ளுங்கள் என்றார் hitler தம் பணியாளர்களிடம்.
அப்பொழுது மதியம் 2 மணி இருக்கும். அப்பொழுது இளைஞர் பட தலைவர் ஆக்ஸ்மான் ஹிட்லரை நெருங்கினார். சார், என் வசம் 200 இளைஞர்கள் உள்ளார்கள். இப்பொழுது கூட நீங்கள் சம்மதித்தால் உங்களை காப்பாற்றிவிட முடியும் என்று தழுதழுத்த குரலில் கூறினார். இல்லை என்றார் hitler. நான் சாகத்தான் வேண்டும். நான் சாவை நெருங்கிவிட்டேன். ஆனால் உண்மையில் நான் மே மாதம் 5ஆம் தேதி தான் சாக விரும்புகிறேன். அதுவரை தாக்கு பிடிக்க முடியுமா என்று தெரியவில்லை. அருகில் இருந்த ஜெனரல் மாஸ்கோ ஹிட்லரை நோக்கினார். ஜெனரல் மாஸ்கோ, மே மாதம் 5ஆம் நாள் எவ்வளவு முக்கியமான நாள் என்று உங்களுக்கு தெரியாதா? ஆம், மாவீரன் நெப்போலியன் 5/5/1821 அன்றுதான் செயின்ட் ஹெலனாவில் இறந்தான். அதனால் அந்த நாளில்தான் எனது வாழ்க்கை முடித்துக் கொள்ள எண்ணினேன். hitler தற்கொலை செய்து கொள்ள சிறிது நேரம் இருந்தது. மனைவி ஈவாவுடன் மதிய உணவு உண்டார். அதன் பின் தனது மனைவி ஈவாவுடன் தனது தனி அறைக்கு திரும்பினார். மாலை 3:30 இருக்கும். எல்லாரும் நெஞ்சை பிடித்துக் கொண்டு நின்று கொண்டிருந்தனர். என்ன ஆனது ஒன்றுமே புரியவில்லை. அப்பொழுது திடீரென்று துப்பாக்கி ஒன்று வெடிக்கும் சத்தம் கேட்டது. அந்த அறை இரும்பு கதவுகளால் மூடப்பட்டு இருந்ததால் அந்த சத்தமானது மெதுவாகவே கேட்டது. இன்னொரு தடவை வெடிவெடிக்கட்டும் என்று எல்லாரும் மேலும் பொறுமையாக காத்திருந்தார்கள். ஒரு முடிவெடுத்த மார்டின் போரிமனும் ஹாம்ஸ்லிங்கும் கதவை திறந்து அறையினுள் எட்டி பார்த்தார்கள். ஆம், யாரும் பார்க்க விரும்பாத காட்சி. சர்வதிகாரி ஹிட்லரின் உயிரற்ற உடல் கம்பீரமாக ஒரு சோபாவில் சாய்ந்த நிலையில் இருந்தது. தன்னை கொல்ல பயன்படுத்திய அவரது வால்டர் பிஸ்டல் அவரது காலடியின் கீழே கிடந்தது. ஹிட்லரது வலது காதுக்கு கீழே ஒரு விரல் அளவு துளையுண்டாகி அதிலிருந்து ரத்தம் விடாமல் வழிந்து கொண்டிருந்தது. அவர் துப்பாக்கியை தனது வாய்க்குள் வைத்து தன்னை சுட்டுக் கொண்டால்தான் காதுக்கு அருகில் குண்டானது துளைத்துக் கொண்டு சென்றிருக்க முடியும். ஹிட்லரின் அருகில் அவரது மனைவி ஈவா பிரானின் உடல் சரிந்து கிடந்தது. சைனைடு அருந்தி அவர் உயிரிழந்திருப்பது தெரிய வந்தது. அவளது காலடியில் பயன்படுத்தப்படாத துப்பாக்கி ஒன்று கிடந்தது. தனது மனைவி கொடூரமாக இறந்து போவதை அவர் விரும்பவில்லை. அதனால்தான் அவள் விஷம் அருந்தி இறந்து போயிருந்தார். 30/4/1945 அன்று hitler இறந்து போனார். தளபதிகள் அந்த உடல்களை தலைமைச் செயலக தோட்டத்துக்கு கொண்டு வந்தார்கள். பெரிய கேனில் போட்டு பெட்ரோலையும் எரிவாயுவும் செலுத்தி கொளுத்தி விட்டார்கள். ஹிட்லரின் உடல் திகுதிகுவென எரிய தொடங்கியது. எல்லோரும் அட்டென்ஷனில் நின்று வீர வணக்கம் செய்தார்கள். சிறிது நேரம்தான் அந்த உடல்கள் கருகி அடையாளம் தெரியாமல் சிதறி போகின. அந்த மிச்ச மீதிகளை குழி தோண்டி புதைத்து விட்டனர் ஹிட்லரது பணியாளர்கள். அப்பொழுது அங்க ரஷ்ய படைகள் வெகு வேகமாக வரத் தொடங்கி குண்டுகளை வீசத் தொடங்கின. எங்கும் புகைமண்டலம். எல்லாம் முடிந்தது. உலகையே கட்டி ஆள வேண்டும் என்ற ஹிட்லரது கனவு உடைந்து போனது. ஹிட்லருக்கு ஒரு வரலாறு உண்டானது. பல்லாயிரக்கணக்கான மக்களிடையே உலகின் அதிகாரம் செய்ய பிறந்தவனே மதிக்கப்படுகின்றான் என்ற ஹிட்லரது கருத்து அவரது இறுதி ஊர்வலத்திலும் ஒலித்துக் கொண்டுதான் இருந்தது.